கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். நாம் ஒவ்வொரு நாளும் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் அவருடைய பெரிய கிருபையாய் இருக்கிறது. அந்த பெரிய கிருபைக்கு நாம் நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சுவாலைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார் என்று சொல்லி அந்த இடத்துல ஒரு மூன்று பேர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று மூன்று பேர், மூன்று வாலிபர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் அந்த இடத்துல வேறு தெய்வத்தை மனுஷர்களுக்காக மனுஷர்கள் நிறுத்தின பொற் சிலையை பணிந்து கொள்ளாதபடிக்கு மனுஷர்களுக்காக தங்கள் ஆராதிக்கிற தெய்வத்தை விட்டு கொடுக்காதபடிக்கு அவர்கள் தங்கள் படைத்த இந்த நாள் வரைக்கும் வழி நடத்திட்டு வந்த இந்த நாள் வரைக்கும் உயிரோடு கூட வைத்திருக்கிற தெய்வத்திற்கு அவர்கள் உண்மையுள்ளவர்களாய் வைராக்கியம் உள்ளவர்களாய் ஒருமனப்பட்டவர்களாய் அவர்கள் சொல்லுகிற காரியம், நாங்கள் ஆராதிக்கிற தேவன், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி அவங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ராஜாவுக்கு கோபம் வருகிறது. அவர் நிறுத்தின பொற் சிலையை வணங்காததுனால கோபம் அதிகமாகி இவங்க சொல்ற காரியத்து நிமித்தமாய் கோபம் எரிச்சல் அதிகமாகி எரிகிற அக்கினி ஜுவாலையை ஏழு மடங்கு அதிக சூடாக்கி அவங்கள அந்த அக்கினி ஜுவாலையில போடுகிறதை பார்க்கிறோம். போடுவதற்கு முன்பதாகவே, அந்த அக்கினியில போறதுக்கு முன்பதாகவே அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க எங்களை தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி அவங்க விசுவாசத்தோடு கூட ஒருமனப்பட்டவர்களாய் மூன்று பேரும், இல்லை வா நம்ம வணங்கலான்னு ஒருத்தர் சொல்லலை, இல்லை வா நம்ம போகலாம், நம்ம அவங்களுக்காக வந்து நம்ம செஞ்சிடலாம், நம்ம உயிரை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு ஒருத்தரும் இல்லை. மூணு பேரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஒரு மனதோடு கூட வேதத்தில் பார்க்குறோம். எங்கே ஒருமனம் உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி பார்க்குறோம். இந்த மூன்று பேரும் ஒருமனப்பட்டவர்களாய் தங்கள் ஆராதிக்கிற தேவன் தப்புவிப்பார், அவங்கள விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு கூட மனுஷங்க நிறுத்தின பொற் சிலையை வணங்காதபடிக்கு, உயிரற்ற பொருளை வணங்காதபடிக்கு, சிலையை வணங்காதபடிக்கு அவங்க சொல்லுகிற காரியம், எங்களை தப்புவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார், தப்புவிப்பார் என்று சொல்லி அவங்க விசுவாசத்தோடு அக்கினி ஜுவாலையில போறாங்க. அந்த எ எரிகிற அந்த அக்கினி ஜுவாலையில அவங்க கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. இதோ நாலு பேர் விடுதலையாகி அக்கினியின் நடுவில உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்குள் ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆவியின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்லி ராஜா சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்ம தூக்கி போட்டவங்க மூணு பேர் தான். ஆனால் நாலாவது மனுஷனுக்காக அக்கினியில் ஒருத்தர் உலாவி கொண்டு இருக்கிறார், அது தேவபுத்திரனுக்கு ஒப்பாக இருக்கிறது என்று சொல்லி அவங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். வெளியே கொண்டு வருகிறாங்க. அந்த இடத்துல பார்க்கிறோம், அவங்களுடைய தலைமுடி கருகலை, அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வேகலை, அவங்களுடைய அக்கினி எதுவுமே ஒன்று ஒரு சேதம் கூட படுத்தலை. ஒரு சேதமும் இல்லாதபடிக்கு அவர்களை தேவன் பத்திரமாய் அந்த இடத்துல தப்புவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவங்க கூடயே இருந்தார். உள்ள மூணு தூ மூணு பேர் தான் தூக்கி போட்டாங்க. ஆனால் பார்க்குற ராஜாவோட கண்ணுக்கு நாலு பேர் இருக்கிறதே தெரிகிறது. அவங்க தலைமுடி கருகலை, அவங்க சால்வை சேதப்படலை, அக்கினியின் மனம் கூட அவங்களிடத்துல வீசாமல் இருந்ததை ராஜா கண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மாதிரி நீங்க ஒருமனப்பட்டவர்களாய் நீங்க விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட எல்லா சூழ்நிலையிலும், வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் அவமானங்களின் மத்தியிலும் எல்லா சூழ்நிலையிலும் அவர் எங்களை தப்புவிப்பார், தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு சொல்லும் பொழுது அன்னைக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடு இருந்த கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு கூட உங்கள் குடும்பங்களோடு கூட இருக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.